பத்திரிகைகளின் பார்வையில் ஈழநாடு, வலம்புரி, தினக்குரல் மற்றும் உதயன் பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, அவசியம் ஏற்பட்ட போது நாம் ஆயுதம் ஏந்தினோம், ரில்வின் சில்வா வெளிப்படை கருத்து. ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் படுகொலையை செய்துள்ளது. 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்த அவர்களுக்கு எதிராக நாங்கள் போராடினோம் என JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஆயுதங்களை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை எடுத்தோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பு ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனநாயக அரசியலை மேற்கொண்ட எங்கள் கட்சி 1983 கருப்பு ஜூலை மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடங்கிய கருப்பு ஜூலையை அடிப்படையாக கொண்டு அநீதியான மற்றும் சட்டவிரோத தடையை அடிப்படையாக கொண்டு கட்சியை தடை செய்தது. அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை ஏந்தினோம் என்றவாறு ரில்வின் சில்வா வெளிப்படை கருத்துக்களை தெரிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியும் அதுவாகத்தான் காணப்படுகிறது. அவசியம் ஏற்பட்டதால் ஆயுதம் ஏந்தினோம், JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா. அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டதால் ஆயுதம் ஏந்தினோம் என JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியை பார்த்தா உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தா ரத்தம் ஆடான்ற மாதிரி, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி மாதிரி, நாங்கள் அவசியம் இல்லாமல் ஆயுதம் ஏந்தி இது போல இருக்கிறது. இது எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய ஆயுத போராட்டத்தை நியாயப்படுத்திய கருத்துக்களை ரில்வின் சில்வா நேற்றைய தினம் வெளியிட்டு. அதை தாண்டி வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளாக தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையே மீண்டும் கப்பல் சேவை, இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியீடு. தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலாக மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்க உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறதாக அந்த செய்தி. மாத்திரையில் இளைஞர்கள் இருவர் சுட்டுக்கொலை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், ஐஸ் போதைப் பொருளுடன் யாழில் யுவதி ஒருவர் கைது, இருபாலை இந்து மயானத்துக்கு அருகில் சம்பவம் என்ற செய்தி ஒன்றும், ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக கோண்டாவிலில் விபரீத முடிவெடுத்த சிறுமி மரணம், வவுனியாவில் சிறை கைதி தப்பியோட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தேர்தல் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க புதிய செயலி அறிமுகம். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்கான புதிய கையடக்க தொலைபேசி செயலி நேற்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் முறைப்பாடுகளை முறையான மற்றும் புதிய தொழில்நுட்ப முறைகள் மூலம் சமர்ப்பிப்பதை எளிதாக்கும் வகையில் ECEDR என்ற தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. போத்தலில் இருந்த டீசலை சோடா என நினைத்து அருந்திய குழந்தை மரணம், ஊர்காவத்துறையில் சோகம் என்ற ஒரு செய்தியும், மன்னாரில் கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். மன்னாரில் கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், மேலும் மூவர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல ஹெரோயின் ஐஸ் போதையுடன் பரந்தனில் 3 பேர் கைது, மோட்டார் சைக்கிள் 4 கையடக்க அலைபேசிகளும் மீட்பு.
பரந்தன் குமரபுரம் பகுதியில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் 3 பேர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து 20.7 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 5 கிராம் 75 மில்லி கிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக தேசபந்துவை பதவி நீக்க பாராளுமன்றில் பிரேரணை என்ற ஒரு செய்தியும், வெளியிலிருந்து உணவு கேட்கும் தென்னக்கோன், விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தும்பர சிறைச்சாலையிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். தனக்கு வெளியே இருந்து உணவு பெறுவதற்கு அனுமதி தருமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக இந்த செய்திகள் காணப்படுகிறது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடுத்த கட்டம் சட்டமா அதிபர் கையில், ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள குற்றச்சாட்டுகள் பதிவு செய்வதா அல்லது மேலதிக விசாரணைகள் மேற்கொள்வதா என்பதை தீர்மானிப்பது சட்டமா அதிபரின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், புலிகள் அமைப்பில் நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டோம் இப்போது சொல்கிறார் கருணா. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து நாங்கள் பிரிந்தவர்கள் என்பதை விட நாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில் நாங்கள் எமது கிழக்கு மாகாண இளைஞர்கள் மக்களின் உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காகவே பிரிந்து வரும் முடிவை எடுத்தோம் கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார் என்ற செய்தியும், உள்ளூராட்சி சபை தேர்தலில் முறைப்பாடளிக்க புதிய செயலி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெற உள்ள நிலையில் இது தொடர்பான முறைப்பாடுகளை அளிப்பதற்காக புதிய தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தியும், மைத்ரிபாலவிற்கு எதிராக 400 வழக்குகள். நான் மற்றவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதில்லை, ஆனால் பிறர் எனக்கு எதிராக சுமார் 400 வழக்குகளை தொடுத்துள்ளனர் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக 28% பாடசாலை மாணவர்களிடம் ஸ்மார்ட் கைபேசி பாவனை. இலங்கையில் 28.4% பாடசாலை மாணவர்கள் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சோடா என நினைத்து டீசலை அருந்திய குழந்தை உயிரிழப்பு. டீசலை அருந்திய ஆண் குழந்தை ஒன்று நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளது. ஊர்காவற்துறை நாரந்தனை தெற்கு பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ரஞ்சித் என்ற 1 வயதும் 9 மாதங்களும் நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, பெரும் ஆபத்தில் இலங்கை. இலங்கையில் கொள்முதல் செயல்முறை தொடர்பான மிக முக்கியமான மற்றும் உணர்திறன் வாய்ந்த தரவுகள் வெளியாருக்கு தெரிய வரும் அபாயம் உள்ளதாக நம்பகமான வட்டாரங்கள் ஒன்று தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக நேற்று சனிக்கிழமை வெளியான அந்த ஊடகத்தில் வெளியான செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையில் மின்னணு முறைமை promise.lk வலைதளம் வழியாகும். அந்த வலைதளத்தில் உள்ள தரவுகள் சிறிது காலமாக ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்திற்கு சொந்தமான தரவுத்தளத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. தரவு அமைப்பு சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட பிறகு இன்டர்நேஷனல் டெண்டர் அடிப்படையில் புதிய தரவு சேமிப்பு நிறுவனத்துக்கு அதனை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த தரவு குழு நிறுவனம் சிங்கப்பூரை தளமாக கொண்ட ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கு சொந்தமானது என்று தெரிய வருகிறது. இதனை சேமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க தரவு பாதுகாப்பு சட்டத்தின்படி அமெரிக்க அரசாங்கம் அந்த நாட்டின் உள்ள நிறுவனங்களின் தரவுத்தளங்களில் சேமிக்கப்பட்டுள்ள தரவை எந்த நேரத்திலும் பரிசோதனை செய்ய அனுமதிக்கப்படுகிறது. இதன்படி இலங்கை அரசாங்கத்திடம் உள்ள இந்த தரவுகள் மற்றும் நாடுகளுக்கு அம்பலப்படுத்தப்படும் அபாயம் இருப்பதாக தகவல் தெரிவித்த வட்டாரங்கள் கவலை வெளியிட்டுள்ளன என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்ப்போம். மாணவர்கள் பச்சை குத்தினால் பாடசாலைக்கு செல்ல முடியாது. யாழ் மாவட்ட சிறுவர் அபிவிருத்தி குழு பல்வேறு விடயங்கள் விரிவாக ஆராய்வு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பச்சை குத்தினால் பாடசாலைக்கு செல்ல முடியாது என்ற விழிப்புணர்வு செயல்பாட்டை மீண்டும் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட உள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து போதையில் குடும்பத்தினருடன் தகராறில் ஈடுபட்ட இளைஞன் என்ற செய்தியும், யாழில் ஐஸ் போதையுடன் கைதான யுவதி மறியலில் என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஓடையில் விழுந்து டிப்பர் விபத்து. மாத்தளை கண்டி வீதியில் பலஹடுவ தேதுனு பாலத்தில் பயணித்த டிப்பர் ஒன்று ஓடையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்லக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாத்தறை துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலி. மாத்தறை தெவினுருவ பகுதியில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கின் தேவைகளை கண்டறிந்தே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும், கஜேந்திரகுமார் MP வலியுறுத்தல். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதனால் ஆக குறைந்தது அங்கு தேவைகளை கண்டறியக்கூடிய முழுமையான ஆய்வுகளை செய்த பின்னரே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும். அதை விடுத்து அரசாங்கமே முடிவுகளை எடுப்பதால் அங்கே உண்மையான அபிவிருத்தியை அடைய முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார் என்ற செய்தியும், யாழ்ப்பாணம் உட்பட பல பகுதிகளுக்கு அனுப்பிய பொதிகளில் போதைப் பொருள் மீட்கப்பட்டவற்றின் மதிப்பு சுமார் 1,70,00,000 ரூபாய் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை மற்றும் ஒரு உதவியாளர் கைது என்ற செய்தியோடு மே 8, 9 திகதிகளில் மட்டும் பாராளுமன்ற அமர்வு நடக்கும் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஈழநாட்டு பத்திரிகையின் வார மலர் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய உள்ளூராட்சி தேர்தல்களும் வடக்கு மக்களும் என்ற ஒரு கட்டுரை பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மைய அரங்கிற்கு வந்திருக்கும் நிலவரத்தை கையாளுதல் என்ற ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பனங்காட்டான் அவர்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தேர்தலுக்கு முன்னரான தோல்வி என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. MSM Ayub அவர்களுடைய ரணில் விக்ரமசிங்கவிற்கு பெரும் அனர்த்தமாகி போன அல் ஜசீரா நேர்காணல் என்ற இந்த அல் ஜசீரா நேர்காணலின் புகைப்படம் தாங்கியவாறு இந்த கட்டுரை இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிருபாகரன் அவர்களுடைய உள்ளூர் ஆட்சி தேர்தலில் வாக்களிக்க போவோர் யார் என்ற ஒரு கேள்வியோடு ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய ட்ரம்பின் இரட்டை முகம், காசாவில் மீண்டும் யுத்தம், உக்ரைனில் உடனடி அமைதி என்றவாறு ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் எங்களுக்கு அரசாங்கத்தின் ஆலோசனை அவசியமில்லை, அனுரவிற்கு சஜித் பதில் என்றவாறு ஒரு செய்தியும், சர்வதேச பல்கலைக்கழகங்களை நாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் மனோ கணேசன் எம்பி கோரிக்கை என்ற ஒரு செய்தியோடு, யாழ் நூலகத்தை எரித்த பாவிகளை எம்மை கொலைகாரர் என்கிறார்கள் சபையில் கூறியது தேசிய மக்கள் சக்தி. ஐக்கிய தேசிய கட்சியே இலங்கையில் கொலை மற்றும் சித்திரவதை கலாச்சாரத்தை உருவாக்கியது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கிய பாவிகள்தான் ஐக்கிய தேசிய கட்சியினர்கள், இவர்கள்தான் இன்று எம்மை கொலைகாரர்கள் என்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் கடந்த வருடத்தில் மட்டும் காச நோயினால் யாழில் 30 பேர் உயிரிழப்பு, விழிப்புணர்வு நடைபவனிக்கு யாழ் மார்பு நோய் சிகிச்சை நிலையம் அழைப்பு. காச நோயினால் கடந்த வருடத்தில் மட்டும் சுமார் 30 பேர் வரை யாழ் குடாநாட்டில் உயிரிழந்துள்ளதாக யாழ் மார்பு நோய் சிகிச்சை நிலையம் தெரிவித்திருக்கிறது. உலக காச நோய் தினத்தை முன்னிட்டு வழங்கப்பட்ட செய்தி குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக காணப்படுகின்றது. அதே போல ஆசிரியர் சேவை நியமனம் 28 வரை விண்ணப்பிக்கலாம், கல்வி அமைச்சு அறிவிப்பு. தேசிய கற்பித்தல் டிப்ளோமா தாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவைக்கு நியமனம் செய்தல் தொடர்பில் கல்வி அமைச்சால் அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. தேசிய கல்வியியல் கல்லூரிகளில் 2020 முதல் 2022 வரையான வருடங்களில் பாடநெறிகளை தொடர்ந்த பயிலுநர்களுக்கான நியமனம் வழங்குவதற்கான தகவல்கள் நிகழ்நிலை மூலமாக சேகரிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும், மீண்டும் கைகோர்த்தவர்கள் பிள்ளையான் மற்றும் கருணா என்ற ஒரு செய்தி.
வலம்புரி இன்றைக்கு வார இதழாக சங்குநாதமாக புலர்ந்திருக்கிறது. சங்குநாதத்திலே உள்ளூராட்சி தேர்தல் திருவிழா என்று விதுரன் அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண கம்பன் விழா ஒரு விமர்சன பார்வை என்று நயினைக்கு கிருபானந்தா பொருளாளர் யாழ்ப்பாண கம்பன் கழகம் அவர்களுடைய கம்பன் விழா தொடர்பான ஒரு பார்வையும் இங்கே காணப்படுகிறது. மகேசன் மாதவன் அவர்களுடைய ஆலடி மாநாடு யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் அரசியல் மயம் என்று அண்மையிலே நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அந்த கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பட்டலந்த படுகொலை விசாரணைக்கு முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு என்றவாறு ஒரு கேள்விக்குறியோடு பட்டலந்த தொடர்பான அந்த செய்தியும் காணப்படுகிறது. விண்தொட்ட வீரமங்கை மண்தொட்ட மகிமை என்று விண்வெளியிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய செய்திகளும், விண்கலத்திலிருந்து வெளியே வந்த சுனிதா வில்லியம்ஸ் சிரித்தபடி கையை அசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் என்று சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பூமியை வந்தடைந்தது தொடர்பான செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. வாரமலரிலே பலருடைய கட்டுரைகள், கவிதைகள், ஆக்கங்கள் என்பனவும் சங்கு வலம்புரியினுடைய சங்குநாதத்திலே இன்றைக்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மனிதன் வாழ தகுதியற்ற இடமாகிறது பூமி என்ற ஒரு கட்டுரையும் காணப்படுகிறது. களம்பல கண்ட யாழ் கோட்டை என்று செங்கையாளியன் அவர்களுடைய 49வது பதிப்பும் சினிமா துணுக்குகளும் சங்குநாதத்திலே இன்றைக்கு மலர்ந்திருக்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் கட்டாக்காலி மாடுகளை கட்டுப்படுத்துங்கள், அல்வாய் பயிற்சிகையாளர்கள் கோரிக்கை என்ற செய்தியும், கீல்ஸ் இப்போது யாழ்ப்பாணத்தில் விளம்பர விவரணம் என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. யாழ் பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு விழா துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் இடம்பெற்றது. கடந்த 19 தொடக்கம் 22ஆம் தேதி வரை 13 அமர்வுகளாக நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் 3920 மாணவர்கள் பட்டங்களை பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது என்று இந்த 4 நாட்களின் 13 அமர்வுகள் தொடர்பான புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய மகோற்சவம் நேற்று சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது என்று மானிப்பாய் மருதடி விநாயகருடைய கொடியேற்றம் தொடர்பான புகைப்படங்களும் காணப்படுகிறது. மாவட்டங்களுக்கு இடையிலான வேகநடை போட்டி முதல் 3 இடங்களையும் கைப்பற்றிய யாழ் வீராங்கனைகள் என்ற செய்தி. பனைசார் உற்பத்தியாளர்களின் நிதி நெருக்கடிக்கு விரைவில் தீர்வு, பனை அபிவிருத்தி சபை நடவடிக்கை. பனைசார் உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்குகின்ற நிதி நெருக்கடி நிலைமையை போக்குவதற்கு வங்கிகள் ஊடாக அவர்களுக்கு கடன் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க பனை அபிவிருத்தி சபை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இது தொடர்பாக பனை அபிவிருத்தி சபை தலைவர் வி. சகாதேவன் கருத்து தெரிவிக்கையில், பதநீர் உற்பத்தியாளர்கள், கைப்பணியாளர்கள் உள்ளிட்ட பனைசார் உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்கி வருகின்ற நிதி தேவைகள் நிவர்த்தி செய்யும் விதத்தில் அண்மையில் வங்கிகளுடன் சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதன் முதற்கட்டமாக இலங்கை வங்கி மற்றும் கொமர்ஷல் வங்கி அதிகாரிகளுடன் தனித்தனியே பனை அபிவிருத்தி சபை சந்திப்பை ஏற்படுத்தி சாதகமான முடிவையும் பெற்றிருக்கிறது. இதன்போது பனைசார் உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்கி வருகின்ற நிதி தேவைகளுக்கான கடன் வசதிகளை வங்கிகள் வழங்க இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. அத்தோடு குறைந்த வட்டி விகிதத்தில் கடனை பெற்றுக் கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனூடாக உற்பத்தியாளர்களிடையே நிதி நெருக்கடி நிலைமை தீர்க்கப்படும். எதிர்கால தேவை கருதிய அதிக உற்பத்திகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு நடவடிக்கையை பனை அபிவிருத்தி சபை முதற் தடவையாக மேற்கொண்டுள்ளது. இதில் குறிப்பாக பெண் தொழில் முனைவோருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. பொருத்தமான பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு கடனுதவி வழங்கப்படும். இதன்போது 2 லட்சம் ரூபாய் வரை கடனுதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக காலம் தாமதமாகுமே அன்றி மற்றும்படி எவரும் தப்ப முடியாது. மனித பிறவி என்பது மிகவும் உன்னதமானது. இதற்கு காரணம் மனிதனுக்கு மட்டுமே பகுத்தறிவு மற்றும் ஆறாவது அறிவுக்கு சொந்தக்காரன். எனினும் ஐந்தறிவு படைத்த விலங்குகளை விட மிக மோசமாக நடந்து கொள்கிறார்கள் மனிதர்கள். ஆறாவது அறிவை பெற்றிருந்தும் ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள் போல் நடந்து கொள்வதற்கு காரணம் யாது என்று ஆராயும் போதுதான் கன்மா பற்றிய அறிவு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது தெரிய வருகிறது. ஆம், மனித பிறவி எடுத்தவர்கள் அறம் பற்றிய கருத்துக்களை கற்றறிய வேண்டும். இதற்கு மேலாக மனித வாழ்வை செம்மைப்படுத்தும் பொருட்டு ஞானிகளாலும் யோகிகளாலும் நமக்கு ஈர்ந்தளிக்கப்பட்ட வேதங்களை, இதிகாசங்களை, நீதி நூல்களை, கருடபுராணம் போன்ற பாவத்தின் பலாபலனை போதிக்கின்ற அறநூல்களை கற்றறிய வேண்டும். கற்பதற்கு போதிய வாய்ப்பு இல்லை என்றாலும் கேட்பதற்காக அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த கர்மா தொடர்பான வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமும் காணப்படுகிறது. யாழ் நூலக எரிப்பு தொடர்பிலும் விசாரணை செய்யுங்கள், இளங்குமரன் எம்பி கோரிக்கை. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் விசாரணை நடத்துவதை போன்று யாழ் நூலகம் எரிக்கப்பட்டவை தொடர்பிலும் குழுவை அமைத்து விசாரணை நடவடிக்கைகளை நடாத்த வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மன்னிக்கவும், அது ஐக்கிய மக்கள் சக்தி என்று மாறாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மா இளங்குமரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கணவனால் மனைவி வெட்டி படுகொலை, நிர்கதியான பிள்ளைகள் என்ற ஒரு செய்தி, போதையில் அடாவடி, இளைஞன் கைது, ஊர்காவற்துறையில் சம்பவம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. யோகா பயிற்சிகள் ஆரம்பம். மனவளக்கலை மற்றும் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் அறிவு திருக்கோவிலில் இந்த வாரத்துக்கான மனவளக்கலை பயிற்சிகள் அறிமுக உரையுடன் இன்று மாலை 5 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தியும், ஈவினை மீனாட்சி அம்பாள் ஆலய வருடந்த உற்சவ பெருவிழா என்று அது தொடர்பான செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய தலைப்பு செய்தியாக சட்டவிரோத திஸ்ஸவிகாரை விவகாரம் முதுகில் குத்துகிறது அரசு, புதிய கட்டடம் இன்று திறப்பு. கொழும்பிலிருந்து அதிகாரிகள் வருகை, எதிர்ப்பு போராட்டத்திற்கு மக்கள் முடிவு, ராணுவ கண்காணிப்பு தீவிரம். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவிருந்த தையிட்டி திஸ்ஸவிகாரை பகுதியில் ராணுவத்தின் முழு முயற்சியுடன் மற்றும் ஒரு சட்டவிரோத கட்டடம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பான தகவலை ஏலவே உதயன் பத்திரிகை திஸ்ஸ விகாரை வளாகத்தில் அமைக்கப்பட்டு வரும் சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் 2024ஆம் ஆண்டு கடந்த வருடம் மே மாதம் 31ஆம் தேதி தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தையிட்டி விகாரையில் சட்டவிரோத கட்டடம் உறுதிப்படுத்தியது படம். பதில் மாவட்ட செயலரின் பச்சை பொய் அம்பலம் என்றவாறு அன்றைய தினத்தில் உதயன் நாளிதழின் பிரதான செய்தி காணப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்தும் இன்று இந்த நேற்றைய தினம் இந்த புதிய கட்டடம் திறக்க வைக்கப்பட்டுள்ளது. முதுகில் குத்துகிறது அரசு என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கக்கூடியதே உதயன் பத்திரிகையின் முதன்மை செய்தியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் தொங்கு பாலத்தால் கடக்கும் ஜேவிபி எதிர்க்கட்சி தலைவர் சாடல் என்ற தலைப்பு செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இந்திய ராணுவம் படுகொலை செய்த தாய் சகோதரனுக்கு 38 ஆண்டுகளின் பின் தகன கிரியை, சடலத்தை தோண்ட நீதிமன்ற அனுமதி. யாழ்ப்பாணத்தில் 1987ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தால் வீட்டு வளவுக்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்ட தாய் மற்றும் சகோதரனின் உடலத்தை தோண்டி எடுத்து தகனம் செய்வதற்கு யாழ் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, 1987ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை நோக்கி இந்திய ராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட படை நடவடிக்கைகளின் போதும் யாழ் நகர் பகுதிகளில் வீட்டு வளவில் நின்ற தாய் மற்றும் மகன் மீது இந்திய ராணுவத்தினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்த மனைவி மற்றும் மகனின் உடல்களை வெளியில் கொண்டு சென்று சமய முறைப்படி தகனம் செய்வதற்கு இந்திய ராணுவத்தினர் தடை விதித்தமையால் கணவர் வேறு வழியின்றி தாம் வசித்த வீட்டு வளவிலேயே புதைத்து அடக்கம் செய்துள்ளார். பின்னர் இந்திய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் பிரதேசம் வந்த நிலையில் மனைவி மற்றும் மகனை புதைத்த இடத்தில் கல்லறை ஒன்றை கட்டிவிட்டு நாட்டில் அப்போது நிலவிய அசாதாரண சூழ்நிலை காரணமாக கணவர் தனது ஏனைய பிள்ளைகளுடன் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். தாய் மற்றும் சகோதரனுக்கு இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் தந்தை தனது பிள்ளைகளுக்கு தெரிவித்து மனைவி மற்றும் மகனின் உடலங்களை எடுத்து இந்து சமய முறைப்படி சடங்குகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஏனைய பிள்ளைகளிடம் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் தந்தை கடந்த ஆண்டு மரணமடைந்த நிலையில் அவரது ஆசையினை நிறைவேற்றுவதற்காக ஏனைய பிள்ளைகள் நாடு திரும்பி தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் முகமாக தமது தாய் மற்றும் சகோதரனின் சடலங்களை தோண்டி எடுத்து இந்து சமய முறைப்படி மயானத்தில் தகன கிரியைகள் மேற்கொள்வதற்கான அனுமதியினை யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் கோரியிருக்கிறார்கள். முறைப்பாட்டாளர்களின் வழக்கினை ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதிமன்றம் வீட்டில் கட்டப்பட்ட கல்லறையினை தோண்டி அதில் எச்சங்கள் இருப்பின் அவற்றை அங்கிருந்து அகற்றி மயானத்தில் இந்து சமய முறைப்படி இறுதி கிரியைகளை செய்ய அனுமதி அளித்திருக்கிறது. இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவுகளுக்கு அமைவாக விரைவில் வீட்டு வளவில் உள்ள கல்லறை அகலப்பட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டு முறைப்படி இறுதி கிரியைகள் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே ஒரு நாங்கள் திரைப்படங்களிலே பார்க்கக்கூடிய ஒரு செய்தியை நிகழாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி டீசலை அருந்திய குழந்தை மரணம், ஊர்காவல்துறையில் சம்பவம் என்ற செய்தியும், தும்பளை கடற்கரையில் 306 கிலோ கஞ்சா மீட்பு, கடத்தல் படகும் பறிமுதல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், அவசியம் ஏற்பட்ட போது ஆயுதம் தூக்கினோம் ஜேவிபி வெளிப்படை என்ற செய்தி, பேருந்துகள் மோதி விபத்து 35 பயணிகள் காயம், சந்திவழி சூட்டு சம்பவம் 4 பேருக்கு மரண தண்டனை, மன்னாரில் கோர விபத்து, ஒருவர் ஸ்தலத்தில் பலி, மூவர் படுகாயம் என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உதயன் பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக டிப்பர் கவிழ்ந்து விபத்து, ஒருவர் பலி, மூவர் காயம், மன்னாரில் துயரம் என்ற ஒரு செய்தியும், மூர்க்கம் கடற்கரையில் 300 கிலோ கஞ்சா மீட்பு, சந்தேக நபர்கள் தப்பியோட்டம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தொலைத்தொடர்பு கோபுரங்களில் பெறுமதியான மின்கலங்கள் திருட்டு, முன்னாள் கடற்படை சிப்பாய் கைது என்றவாறு செய்திகள் இங்கே உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பச்சை குத்திய மாணவர்களை பாடசாலையில் அனுமதிப்பதா? வடக்கு மாகாண பிரதம செயலர் தலைமையில் இறுதி முடிவு. பச்சை குத்தினால் பாடசாலையில் அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் வடக்கு மாகாண பிரதம செயலர் தலைமையில் மாகாண கல்வி திணைக்களம் மற்றும் மாகாண சிறுவர் நன்னடத்தைகள் திணைக்களம் ஆகியவை இணைந்து தீர்க்கமாக ஆராய்ந்து இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்று யாழ் மாவட்ட சிறுவர் பாதுகாப்பு குழு கோரிக்கை விடுத்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியாலேயே கொலை கலாச்சாரம், கடற்தொழில் அமைச்சர் கொதிப்பு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையில் விரிவாக பார்த்த செய்தி. பட்டங்கள் வென்றெடுத்த விழிப்புலனற்றோர் சங்க மாணவர்கள் என்று அந்த மாணவர்களுடைய புகைப்படங்கள் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அந்த மாணவர்களுக்கு டான் தொலைக்காட்சி குழுமம் சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியான செய்திகளுக்குள் பிள்ளையானுடன் கருணா இணைவு என்ற செய்தியும், தவறான முடிவெடுத்து சிறுமி பலி. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் தவறான முடிவெடுத்து சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த 20ஆம் திகதி உயிரை மாய்ப்பதற்கு அந்த சிறுமி முயற்சித்த நிலையில் அவர் குடும்பத்தினரால் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சிகிச்சையின் போது நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். இறப்பு விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு வருகிறார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 13 வயது கற்பம் விழிப்புணர்வு அவசியம், மகப்பேற்று நிபுணர் எஸ் ரகுராம் தெரிவிப்பு. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது அண்மை காலமாக 13 வயது கற்பம் நாட்டில் அதிகரித்துள்ளது. 13 வயது கற்பம் நிகழும் போது தாய்க்கும் சேய்க்கும் சமூகத்திற்கும் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இது தொடர்பில் சரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட சிரேஷ்ட விரிவுரையாளரும் பெண் நோயியல் மற்றும் மகப்பேற்று மருத்துவ நிபுணருமான எஸ் ரகுராம் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி மன்றங்களையும் வடக்கு கிழக்கில் கைப்பற்றுவோம், ரில்வின் சில்வா உறுதி என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் யாழ் நூலகம் எரிப்பு சூத்திரதாரி ரணிலா குழு அமைத்து விசாரிக்குமாறு இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தி. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் விசாரணை நடத்துவதை போன்று யாழ் நூலகம் எரிக்கப்பட்டமை தொடர்பிலும் குழுவை அமைத்து விசாரணைகளை நடாத்த வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அமர்வின் போதே விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மனைவி வெட்டி கொலை, கணவன் கைது. மாத்தளை இரத்தோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இசுருகம பிரதேசத்தில் மனைவியை வெட்டி கொலை செய்த குற்றச்சாட்டில் கணவன் இரத்தோட்டை போலீசாரால் நேற்று சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் உதயன் பத்திரிகையிலும் சஞ்சீவி நாளிதழ் இணைக்கப்பட்டுள்ளது. கதாநாயகர்கள் இல்லாத தமிழ் தேசிய அரசியல் என்ற நிலாந்தனவர்களுடைய கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தங்கள் கதாநாயகர்களாக அல்லது தியாகிகளாக கட்டமைப்பதற்காக தமது அரசியல் எதிரிகளை வில்லன்களாக சித்தரிக்கும் ஓர் அரசியல் பாரம்பரியமானது முடிவில் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளில் அநேக பேரை சொந்த மக்களே நம்ப முடியாத வில்லன்களாக பார்க்கும் ஒரு பரிதாபகரமான இடத்தில் வந்து நிற்கின்றதா என்ற கேள்வியோடு இந்த கட்டுரை காணப்படுகிறது. ஊடகவியலாளர்களை குறிவைத்து வேட்டை என்ற யசீகரன் வளர்மதி கைது என்று அந்த சென்ற வார தொடர்ச்சி ஒன்றும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வெள்ளத்தை எதிர்கொள்ள இயற்கையின் கண் தீர்வா என்ற கேள்வியோடும் ஒரு கட்டுரையை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நீர்வளத்தை தேடி யாழ் பல்கலைக்கழக வஸ்பார்பே திட்டம் பற்றிய மீள்பார்வை என்ற ஒரு கேள்வி பதில்களுடன் ஒரு கட்டுரை ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. உருகும் பனிப்பாறைகள் தத்தளிக்கும் எதிர்காலம் என்று நேற்றைய தினம் உலக நீர் தினம் என்பதனால் நீர் தொடர்பான கட்டுரைகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்பாவி மக்களுக்கு ஒரு கடிதம், இப்படிக்கு அப்பாவி அன்னமுத்து என்ற ஒரு கடிதம் ஒன்று அப்பாவி மக்களுக்காக பிரசுரிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்குள்ள அரசியல்வாதிகள் என்ற பேரிலையும் பொதுநலவாதிகள் என்ற பேரிலையும் கொஞ்சம் பேர் இருக்கணும். அவை சுரணை இல்லாதவர்கள், மசுக்குட்டி பட்டாலும் தட்டி போட்டு போற ஆக்கள். அவை இப்ப வடக்கு மாகாண சபை எலெக்ஷனுக்கு தலைமை வேட்பாளராய் தேடி திரியினமாம். அந்த அளவிற்கு நல்ல ஆக்களுக்கு இஞ்ச தட்டுப்பாடு என்றவாறு அப்பாவி மக்களுக்கான கடிதம் ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நேயர்களும் அதை வாசித்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து நிறை நாளி என்ற மானிப்பாய் சுதன் அவர்களுடைய ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பிறப்புச் சான்றிதழ் அற்றோர் பருத்தித்துறையில் அதிகரிப்பு, நடமாடும் சேவை நடத்த தீர்மானம் என்ற செய்திகளும், நடப்பு சாம்பியன் கொல்கத்தாவை தோற்கடித்தது ராயல் சேலஞ்சர்ஸ் என்ற ஒரு செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் உதயன் பத்திரிகையின் செய்திகளாக இருக்கின்றது. பொதுவில் இன்றைய பத்திரிகைகள் 4 பத்திரிகைகளும் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் மேற்பார்வையும் இதுதான்.